Hello, praise Lord. எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கும் கூட கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். அவர் எப்பொழுதும் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராக இருக்கிறார். நம் மத்தியிலே ஆண்டவர் பெரிய காரியத்தை செய்ய அவர் வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். இந்த நாளிலேயும் கூட ஆண்டவருடைய வசனத்தை நாம் தியானிக்க இருக்கிறோம். சங்கீதத்திலே 60ஆம் சங்கீதத்திலே கூட 12ஆம் வசனத்தை நாம் பார்க்கும்போது, தேவனாலே பராக்கிரமம் செய்வோம், அவரே எங்கள் சத்துருக்களை மிதித்து போடுவார். அல்லேலூயா. இந்த நாளிலையும் கூட இந்த அதிகாரத்தில், இந்த அதிகாரம் எந்த சமயத்தில் எழுதப்பட்டது என்று பார்க்கும் பொழுது, தாவீதுக்கு விரோதமாக, தாவீது ராஜாவுக்கு விரோதமாக மூன்று நாட்டுக்காரர்கள், மெசொப்பொத்தாமியா நாட்டுக்காரரும் சோபா தேசத்துக்காரர் சீரியரும் ஏதோமியரும் சேர்ந்து இஸ்ரவேலை எப்படியாவது மடங்கடிக்க வேண்டும் என்று சொல்லி கூட்டு சேர்ந்து போருக்கு வந்தார்கள். ஆனாலும் ஆண்டவர் அவர்களோடு இருந்தது மனித பலம். ஆனால் இஸ்ரவேல் ஜனங்களோடு தாவீதோடே கூட இருந்தது தேவன் பலம். தேவன் அவர்களோடு இருந்தார். மூன்று ராஜாக்களும் சேர்ந்து இஸ்ரவேலுக்கு விரோதமாக வரும்போது அந்த தாவீதும் அவர்களோடு இருந்தவர்களும் ஆண்டவரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினார்கள். ஆண்டவரே, எங்களை கைவிடாதேயும், எங்களை விட்டு விலகாதேயும், எங்களோடு கூட வாரும், எங்களை மறுபடியும் எங்களிடமாய் நீர் திரும்பி அருளும் என்று சொல்லி ஆண்டவரிடத்தில் மன்றாடினார்கள். ஆண்டவரே, நீர் எங்களுக்காக யுத்தம் பண்ணுங்க, நீர் எங்களிடமாக உம்முடைய முகத்தை காண்பிங்க, எங்களுக்கு இரக்கத்தை காண்பியும் என்று சொல்லும்போது ஆண்டவர் அவர்களுக்கு ஒரு ஜெயத்தை கட்டளையிட்டார் என்று பார்க்கிறோம். யார் யாரெல்லாம் அவர்களுக்கு விரோதமாய் மாறினார்களோ அவர்கள் எல்லாரையும் ஆண்டவர் அந்த ராஜ்யங்களை, மூன்று விதமான ராஜ்யங்களை ஆண்டவர் இந்த தாவீதின் பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தி அவருடைய பாதத்தை கழுவுவதற்கு ஒரு நாடாகவும், அவருடைய செருப்பை கழட்டி விடுவதற்கு ஒரு நாடும், சந்தோஷம் கொண்டாடுகிறதுக்காக ஒரு நாடும் என்று சொல்லி அந்த நாடுகளை ஆண்டவர் அவருக்கு கொள்ளை பொருளாக கொடுத்தார் என்று பார்க்கிறோம். இந்த நாளிலே கூட எதனால என்று பார்க்கும் பொழுது, இக்கட்டில் எங்களுக்கு ஆண்டவர் உதவி செய்தார் என்று தாவீது சொல்லுகிறார். இக்கட்டில் எங்களுக்கு உதவி செய்யும் மனுஷருடைய உதவி விருதா என்று சொல்லும்போது கர்த்தர் இந்த தாவீதுக்கு மனிதர்களை நம்பாமல் உண்மையான தேவனை, தான் ஆராதிக்கிற தேவனை அவன் உறுதியாய் பற்றி கொண்டது நிமித்தமாக அந்த தாவீதுக்கு ஆண்டவர் ஜெயத்தை கொடுத்தார். இந்த நாளிலே கூட உங்களோட வாழ்க்கையில உங்களுக்கு விரோதமாய் யார் யார் ஒன்று கூடி உங்களுக்கு விரோதமாய் உங்களை மிதித்து போட வேண்டும், உங்களை அழித்து போட வேண்டும், உங்களை ஒன்றுமில்லாமல் செய்து போட வேண்டும் என்று சொல்லி கங்கணம் கட்டி கொண்டிருக்கிற யாராக இருந்தாலும், அவரை மனிதர்களாக இருந்தாலும் பிசாசின் கிரியைகளாக இருந்தாலும், இன்றைக்கு ஆண்டவர் அவர்களை காலின் கீழே மிதித்து போடுவேன் என்று சொல்லுகிறார். ஜெயம் உங்களுடையது. ஜெயத்தை ஆண்டவர் உங்களுக்கு கட்டளையிடப் போகிறார். அவர்கள் உங்கள் பாதப்படியிலே கிடப்பார்கள். அல்லேலூயா. இந்த நாளிலே கூட ஆண்டவர் உங்களுக்கு அற்புதத்தை செய்ய போகிறார். உங்களுடைய சத்துருக்களை ஆண்டவர் மிதித்து போடுவார். அவர் உங்களுக்கு உதவி செய்வார். உங்கள் அவர்களை மேற்கொள்வீர்கள். உங்களுக்காக ஒரு ஜெயக்கொடியை நாட்டப் போகிறார். உங்களுடைய உங்களுடைய எல்லா சோதனைகள், வேதனைகள் மாறப்போகிறது. உங்களுடைய தோல்விகள் எல்லாம் மாறி ஜெயத்தை இன்றைக்கு சுதந்திரித்துக் கொள்ளப் போகிறீர்கள். இன்றைக்கு ஆண்டவர் பெரிய காரியத்தை உங்கள் வாழ்க்கையில செய்வாராக. விசுவாசிங்கள், தேவன் எனக்கு உதவி செய்வார். நான் தேவனாலே நான் ஜெயிப்பேன். தேவனாலே இந்த காரியத்தை நான் மேற்கொள்வேன். தேவன் இந்த கஷ்டத்தை போக்குவார். தேவன் எனக்கு இந்த பிரச்சனையிலிருந்து விடுதலையை கொடுப்பார். அவர் எனக்கு பலனை கொடுப்பார், எனக்கு விடுதலையை கொடுப்பார், சுகத்தை கொடுப்பார், ஆரோக்கியத்தை கொடுப்பார், சகலவித ஆசீர்வாதத்தை கொடுப்பார் என்று விசுவாசிங்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து பெரிய காரியத்தை செய்ய வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். விசுவாசிப்போம், பிரார்த்தனை செய்வோம். எங்களை மன்னிச்சுதான பரலோகத்தின் தந்தை, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த நாளிலேயும் கூட ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையை தியானிக்க கர்த்தர் கிருபை செய்தீரே, நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலே கூட உம்முடைய வார்த்தையின்படி நீர்தான் எங்களுக்கு பராக்கிரமம், நீர்தான் எங்களுடைய பலன், நீர்தான் எங்களுடைய சுதந்திரம், நீர்தான் எங்களுடைய ஆசீர்வாதம். உம்மையே நாங்கள் நம்பி இருக்கிறோம், உம்மையே நாங்கள் ஆராதிக்கிறோம். நீர் எங்களுக்கு கண்மலை, நீர்தான் எங்கள் கண்மலை, நீர்தான் எங்கள் கோட்டை, எங்கள் துருகம், எங்கள் இரட்சணிய கொம்பு, எங்களுடைய உயர்ந்த அடைக்கலம் நீரே. எங்களுக்கு விரோதமாக எழும்பும் சத்துருக்களை நீர்தான் எங்களுக்காக மிதித்து போடுகிறவர். நீர் எங்களோடு கூட இருந்து பெரிய காரியம் செய்து வழிநடத்துங்க. இந்த நாளில் ஒவ்வொரு பிள்ளையோட வாழ்க்கையில் அற்புதத்தை செய்வீராக. ஆண்டவரே, அவர்களுக்கு விரோதமாக செயல்படுகிற எல்லா சதி ஆலோசனைகள் நிர்மூலமாகட்டும். இந்த நாளில் நாங்கள் செய்கிற வேலைகள், தொழில்கள், படிப்புகள், ஊழியங்கள், போக்குவரத்து எல்லாவற்றிலும் உம்முடைய கரம் கூட இருந்து பெரிய காரியத்தை செய்து நாமத்தை மேம்படுத்த வேண்டுமாய் எங்களுக்கு ஆபரேட் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாக கேட்டுக்கொள்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். கர்த்தர் தாமே நம்மோடு இருக்கிறார். கர்த்தர் நம்மோடு கூட இருந்து நம்முடைய சத்துருக்களை பாதங்களின் கீழே மிதித்து போடுவார். அவரே நமக்காக யுத்தம் பண்ணுவார். ஜெயம் நம்முடையது. ஜெயத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.